1 ஏக்கர் தார் ரோடு பேஸ் லேண்டுங்க. சென்னிமலைக்கு 6 கிலோமீட்டருங்க, அரச்சலூருக்கு 6 கிலோமீட்டருங்க. Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த லேண்டு வந்துங்க சென்னிமலைக்கு கிழக்க அரச்சலூர் ரோட்டில் அமைஞ்சிருக்குங்க. சென்னிமலை டவுன்லேருந்து 6 கிலோமீட்டருங்க. அப்படியே அந்த பக்கம் 6 கிலோமீட்டர் போனோம் அப்படின்னா அரச்சலூருங்க. நடு சென்டருங்க. சென்னிமலைக்கும் அரச்சலூருக்கும் நடு சென்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. 1 ஏக்கர் அளவுள்ள இந்த லேண்டோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டின் விலை 1,05,000 ரூபா கேட்குறாங்க. அப்படியே 1,05,00,000 ரூபாய்ங்க. வந்து நீங்கள் ப்ராப்பர்ட்டியை பாருங்கள். ப்ராப்பர்ட்டி ஓகேனா நேரடியாக நீங்கள் பார்ட்டிக்கிட்டே பேசிக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த அளவுக்குங்க ஏதாவது குடோன் அமைக்கிறதுக்கு, தொழில் அமைக்கிறதுக்கு செட் ஆகுங்க. அது போக நீங்கள் சைட் எதாவது போடணும் அப்படின்னாலும் தார் ரோடு பேஸில் இருக்கிறதுனால சைட் போடலாமுங்க. ஸோ இது எந்த வகையான கமர்ஷியல் பர்பஸ்க்கு ஆகும். விவசாய பர்பஸ்க்கு இது 100% ஆகாதுங்க. கமர்ஷியல் யூஸ்க்கு நீங்கள் எது வேணாலும் பண்ணலாமுங்க. சைட்டு போடலாம், தொழில் அமைக்கலாம், குடோன் கட்டலாம், வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்க. ஸோ இந்த மாதிரி பர்பஸ்க்கு தேடிட்டு இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள், வந்து ப்ராப்பர்ட்டியை பாருங்கள். 1 ஏக்கர் அளவுள்ள இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 1,05,00,000 ரூபாய்ங்க. ரேட்டு வந்துங்க அனுசரித்து கொடுப்பாங்க. ப்ராப்பர்ட்டியை வந்து நீங்கள் பார்த்துட்டு இடத்துக்காரர்கிட்டே நீங்கள் பேசிக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜ்லேருந்து 19 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. சுற்றி கம்பி வேலி அமைக்கப்பட்டுள்ளதுங்க. தார் ரோடு பேஸ் மட்டும் 120 அடிங்க. கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. உங்கள் நண்பர்களுக்கு யாருக்காவது இடம் தேவைப்பட்டதுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் அனுப்பி வைங்க. வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிக்கங்க. மேலும் வீடியோக்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கங்க.